Hi friends, welcome to Pushpas life. நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4:20 போது தாங்க நான் இன்றைக்கி எந்திரிக்க முடிஞ்சது. நேற்று ஃபுல்லாக ஆயுத பூஜைக்காக க்ளீனிங் வேலையெல்லாம் பார்த்ததுனால இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் எந்திரிச்சோன்னையுமே வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளேயெல்லாம் கோலம் போட்டு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் என்னோடய பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வெளியில் எங்கேயும் போக முடியல. எங்கள் வீட்டுக்காரும் பூ எதுவும் வாங்கிட்டு வரல. அதனால் செம்பருத்தி பூ தாங்க இன்றைக்கி இருந்தது. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தான் பூத்திருந்தது. இருந்தாலும் இருக்கிறத வச்சு மன நிறைவாக என்னோடய பூஜை இன்றைக்கி நான் செஞ்சேங்க. அதைத்தான் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். என்னோடய டெய்லி ரொட்டீன்ஸ் தான் இதில் காட்டியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட மனசு ஒரு நிலைப்பட்டுச்சு அப்படின்னா இவ்வளவு அதிசயங்கள் நிகழுமா அப்படிங்கிறத தாங்க உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயுத பூஜைனா அவ்வளோ ஒரு செலிப்ரேஷனாக கொண்டாடுவாங்க. ஒரு கலர் காகிதமெல்லாம் கட்டி அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற பொருள்களுக்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ சிம்பிளாக செய்ய முடியுமோ அந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நேரமே ஒரு 5:20ங்கும்போது தீபம் ஏற்றிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். பேச்சுவாக்கில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா அவசரத்தில் அண்டாக்குள்ளே கைவிட்டா கூட கை நுழையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறது எனக்கு இப்போ தாங்க நல்லாவே புரியுது. நான் அந்த மாதிரி ஒரு ஆள் தான். அவ்வளோ ஒரு அவசரமாக ஒரு பரபரப்பாக தான் என்னோடய வேலைகளையெல்லாம் நான் செஞ்சிட்ருப்பேன். ஒரு நிதானமாக, எப்படி சொல்கிறது, ஒரு பொறுமையாக ஒரு அமைதியாக என்னோடய வேலைகளை நான் செஞ்சதே இல்லைங்க. ஆனால் இப்போது ஒரு நிதானத்தோடையும் ஒரு அமைதியோடையும் என்னோடய லைஃப்பை நான் ஹேண்டில் பண்ணுறது எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால தான் என்னோடய சந்தோஷத்தையும் அந்த மன அமைதியையும் உங்கள்கிட்டையும் சொல்லி உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நீங்களும் அந்த மன நிம்மதியோடையும் மன நிறைவோடையும் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க இன்றைக்கி தியானத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தான் நான் தியானம் செஞ்சு தான் என்னோடய அந்த 4 to 5 அந்த நேரத்தில் தியானம் செய்கிறது, புக் படிக்கிறது அந்த மாதிரி தாங்க நான் வந்து ஆரம்பிச்சிருந்தேன். அப்படி இருக்கும்போது தியானம் செய்கிறது எப்படின்னு எனக்கு தெரியாது. அந்த மூச்சு பயிற்சி அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் அது எனக்கு வரல. இருந்தாலும் எந்தவித யோசனையுமே இல்லாமல் ஒரு 5 நிமிஷம் அமைதியாக உட்காந்து பாருங்கள். 5 நிமிஷமோ இல்லை எவ்வளோ நேரம் உங்களால் உட்கார முடியுமோ அந்த மாதிரி உட்காந்து பாருங்கள், மனசு ஒரு நிலைப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது மனசு ஒரு நிலைப்பட்டுச்சு அப்படின்னாவே நம்ம என்ன நினைக்கிறோமோ அதில் எல்லாத்தையுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணி நம்மளோட வாழ்க்கையும் இன்னுமே சிறப்பாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க நான் முதல்ல ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் நம்மளோட எதையுமே நினைக்காம என்னால் உட்காந்துருக்கவே முடியல. இது வந்து டெய்லி ஒரு 5 5 நிமிஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். 5 நிமிஷம் உட்காருது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தது. அப்போ தான் அந்த வேலையை செய்யணும், இந்த வேலையை செய்யணும், என்னென்னமோ நம்மளுக்கு யோசனைகள் அப்போ தாங்க வந்தது. எதை பற்றியுமே யோசிக்காமல் என்னால் இருக்கவே முடியல. ஆனால் அப்படி நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு நாள் எதை பற்றியுமே யோசிக்காமல் அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் என்னால் உட்காந்த முடிஞ்சுது. அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதுவோ புதுசாக ஏதோ ஒரு ஒளியோ இல்லை ஏதாவது ஒரு உணர்வு ஏதோ ஒன்று எனக்கு கிடச்சிது. அது ரொம்பவுமே எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாள் பூராமே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இப்படி அமைதியான ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு தோண ஆரம்பிச்சதுங்க. அதுக்கப்புறம் தான் நான் தொடர்ந்து அந்த தியானத்தை நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன். இது பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நம்ம எப்படி குளிக்கிறோம், சாப்பிட்றோம், அந்த மாதிரி என்னோடைய ஒரு அங்கமாகவே இதை மாற்றிட்டேன் அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாள் நான் அந்த மாதிரி இருக்கல அப்படின்னா அந்த நாளே எனக்கு வீணாக போன மாதிரி தாங்க இருக்கும். அதனால் டெய்லியுமே இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்களும் ஒரு 5 நிமிஷம், ஆரம்பத்தில் வராது, இருந்தாலும் டெய்லியும் ஒரு 5 நிமிஷம் எதை பற்றியுமே யோசிக்காமல் உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். அந்த மனம் ஒருநிலைப்படும்போது நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்குங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் உணராத கிடைக்காத மகிழ்ச்சியை நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. நானும் அதைத்தான் உணர ஆரம்பித்தேன். அதைத்தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் உணர்ந்து உங்களோட வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக வாழணும் அப்படின்னு அந்த கடவுள்கிட்ட மனமாற நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் வீட்டில் வந்து எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுட்டேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரரோட அண்ணன் அவர் வந்து சுண்டல்லாம் செஞ்சு கொடுத்து பூஜைக்கு கொடுத்துருந்தாரு. அதனால் சரின்ட்டு நாங்களும் இருந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க வீட்டுக்கு வந்தோம். இது வந்து எங்கள் மச்சாண்டாரோட பையன், இது எங்கள் பாப்பா 2 பேரும் விளையாடிட்டு அப்படியே அங்கே கொஞ்ச நேரம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க வீட்டுக்கு வந்தோம். இன்றைக்கி அவங்க யாரோ ஒருத்தர் நம்ம ஃபேமிலியில் சிறப்பாக கொண்டாடிட்டோம் அப்படின்னே வைங்களேன். சில நேரங்களில் நமக்கு இந்த வாழ்க்கையே ஒரு போராட்டமாக அப்படிங்கிற மாதிரி தோணும். சோதனைகள் தான் நம்மளோட வாழ்க்கையா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தோணும். ஆனால் நீங்கள் இந்த தியானம் பண்ண பழகிட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட சோதனைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தாங்கி கொள்ளக்கூடிய ஒரு மன வலிமையை இந்த தியானம் கொடுக்குது அப்படின்னே சொல்லாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி பச்சைப்பயிறு குழம்பு தான் வைக்கலான்ட்டு இது பண்ணியிருந்தேன். அதையவே பிரசாதமாக சாமிக்கும் வச்சுட்டு வீட்டுக்கு வந்து சாம்பிராணி எல்லாம் போட்டு விட்டுட்டு மன நிறைவாக இன்றைக்கி சாமி கும்பிட்டேங்க. ஆனால் எப்போவும் இதை விட இன்னும் நல்லா கும்பிடுவோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளாக தான் கும்பிட்டேங்க. நீங்கள் எல்லோரும் எப்படி கும்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. பிரச்சனைகளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளை வேண்டிக்கிறத விட இந்த தியானமெல்லாம் தியானம் செய்கிறது, பூஜைகள் செய்கிறது, இந்த மாதிரி நம்மளே நாமளே ஒரு நல்ல செயல்களில் நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னாவே பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நம்ம வேண்டிக்க மாட்டோம். எதையுமே தாங்கி கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சக்தியை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கவும் செய்வோம். நம்ம மனசும் அதுக்கு தயாராகிருங்க. எல்லாத்துக்குமே காரணம் இந்த மனசு தாங்க. எந்த அளவுக்கு நம்மளோட மனசை பக்குவப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அந்த மனசும் நம்மளுக்கு உண்டான ஒரு ஹாப்பியையும் மகிழ்ச்சியும் நம்மளோட வாழ்க்கையும் இன்னும் முன்னோக்கி கொண்டு போயிட்டே இருக்குங்க. நம்மளோட மனசு தான் எல்லாமே. அந்த மனசை நாம் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுக்காக கொஞ்சம் தியானம் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். Thank you.